ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹி அம்மன் துணை. ஓம் குருப்பியோ நமக. ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன். அனைவருக்கும் வணக்கம். வரும் கூடிய பதிவுகள் மிகவும் தாந்திரிக விஷயமாக இருக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு வழிபாடு பூஜை மட்டும்தான். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. அந்த மாதிரி தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா நம்ம பிரச்சனைலாம் தீரும். அதுவும் அம்பாள் வராகி அம்பாள், அவங்க சக்தியை அளவிட முடியாது, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க அம்மா. அம்மாவை பூஜை பண்ணால் எண்ணற்ற பலங்கள் கிடைக்கும். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்காது. நம்ம குழுவிலையும் நிறைய பேர் பூஜை பண்ணி எண்ணற்ற பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் பதிவுகள்லாம் இன்னும் வித்தியாசமாக உங்களுக்கு வரும். தாந்திரிக பொருட்களை வச்சு பூஜை பண்ணுறது, மந்திர உச்சரித்து அம்பாளோட அன்பை பெற்று நம்ம வாழ்க்கையில் வளம் பெறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். அதனால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்துள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை வச்சு புது வீடியோக்களை நீங்கள் பார்த்து பூஜை தான் போட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை, விதவிதமாக பூஜை போட போகிறேன். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வளம்படுத்திக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு இருபத்தி நாலு முதல் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினாலு வரை வளர்பிறை பஞ்சமி அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸோ வளர்பிறை பஞ்சமியில் நல்ல காரியத்துக்குள்ள பிரார்த்தனையெல்லாம் அப்போ தான் வைக்கணும். தொழில் அபிவிருத்தி ஆகணும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் நடக்கணும் விரைவில், குழந்தை இல்லாதவங்க குழந்தை விரைவில் பிறக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்.
குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு வளர்பிறையில பிரார்த்தனை வைக்கணும். பிரார்த்தனை எளிதில் உங்களுக்கு நிறைவேற அரச இலை, அரச மரத்தில் இலை இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. பச்சை நிற பேனா, ஸ்கெட்சு, மார்க்கர் கடையில் விற்கும். இல்லைன்னா ஆர்ட் ப்ரஷ் வச்சு இங்கு பாட்டில் வச்சு கூட நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு பிரார்த்தனைக்கு ஒவ்வொரு இலை வீதம் நீங்கள் எழுதணும். எழுதி அம்பாள் பாத்தில் வைக்கணும். அம்பாள் கலசம் வச்சு பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் கம்பல்சரி கலசம் வைங்க. கலசத்தில் மஞ்சள் பொடி, அபிஷேக பன்னீர், ஏலக்காய் ஒன்பது, கிராம்பு ஒன்பது, பச்சை கற்பூரம் ஒன்பது, அதுக்கப்புறம் துளசி இலை, வில்வலை, அரும்புல் போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் மறக்காமல் உள்ளே போட்டுக்கோங்க. காயின்ஸு நாணயங்களை உள்ளே போடுங்க. தங்கப்பொருள் வெள்ளி இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. பதினோரு மா இலைகளை உள்ளே வைங்க. வச்சு தேங்காய் மத்திய மத்தியில் வச்சு தேங்காய் நல்லா மஞ்சளில் தடவிட்டு ஒன்பது இடத்துல குங்குமம் வைக்கணும். தேங்காய்க்கு வச்சு வைங்க. ஒரு பித்தளை தட்டில் அரிசி அல்லது வாழை இலையில அரிசி பரப்பி நீங்கள் வைக்கணும். சரிங்களா? அந்த கலசத்துக்கு ஒரு பாவாடை மாதிரி ஒன்று கட்டிடுங்க. ட்ரெஸ்ஸு கட்டிட்டு அம்பால பாவிச்சுக்கணும். உங்கள் வீட்டில் படம் இருந்தாலும் சரி, விக்கிரம் இருந்தாலும் சரி, வர்ற பஞ்சமிக்கு அந்த கலசம்தான் அம்பாள். அம்பாளை பாவிச்சுக்கிட்டு அதுக்கு அடியில் பிரார்த்தனைக்கான இலையை வைங்க. அம்பாளுக்கு படையல் இஞ்சி, மிளகு, பாசிப்பருப்பு, சீரகம். அது இஞ்சியும் மிளகும் தூக்கலாக இருக்கணும். சீரகம் இது மூணு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. காரமாக நீங்கள் வைங்க. வெண்பொங்கலை வச்சு தான் படைக்கணும். அவிச்ச கடலை அவிச்சு கிண்ணத்தில் வச்சு தேன் ஊற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் சம்பளம் தேன் ஊற்றி வச்சுக்கோங்க. மாதுளை முத்து உதுத்து தேன் ஊற்றி வச்சுக்கோங்க. இது படையலாக வச்சுருங்க. விளக்கு அஞ்சு தீபம், ஒரு மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணி, இதில் மூணு ஏலக்காய், ஒன்பது கிராம்பு, மூன்று பச்சை கற்பூரம், ஒரு வெட்டி வேறு, அந்த சுருள் பட்டை இல்லைன்னா பட்டை பிரியாணிக்கு போடுறது அது ஒன்று வைங்க. பிரியாணி இலையை கொஞ்சம் உடச்சி பாதி பாதி வச்சுருங்க. வச்சு மஞ்சள் நூலால் இருபத்தேழு சுற்றி சுற்றணும். சுற்றி நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், ஆமணக்கெண்ணெய் மூணை கலந்து ஊற்றி தீபம் ஏற்றுங்க. சரிங்களா? நல்ல சாம்பிராணி மணக்க மணக்க போடுங்க. அன்றைக்கி வந்து அடுப்புக்கறி சாம்பிராணி, பால் சாம்பிராணி நல்லா ஊற்றி விட்டு போடுங்க. நல்லா அம்பாளுக்கு சாம்பிராணி மணமாக காமிங்க. அதில் அம்மா சந்தோஷப்படணும். சந்தோஷப்பட்டு உங்களுக்கு விரைவில் அனுகிரகம் பண்ணணும். சரிங்களா? பூஜை முடிஞ்சதும் கலசி நீரை எல்லாரும் தெளிச்சுக்கோங்க, குளிக்கிறதில் ஊற்றி குளிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாள் அர்ச்சனை பண்ணணும். மல்லிகை மலர், பன்னீர் ரோஜா, செவ்வரளி மூணை கலந்து நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதர்வண வேத சாஸ்திர மந்திரம் ஒன்று, சிவசம்பு வாராகி மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வச்சு நூற்றி எட்டு முந்நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு வீதம் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை மனசார அர்ச்சனை பண்ணுங்க, பிரார்த்தனை வைங்க, கண்ணீர் விட்டு கதறுங்க, அம்மா வாழ்க்கையில் பிரச்சனைலாம் தீரணும் அப்படின்ட்டு ஆழ் மனதிலேருந்து நீங்கள் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை வைங்க, சரிங்களா? இது மாதிரி இருபத்தேழு வளர்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் செய்யணும் இந்த பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை வைக்கணும் அது சேம் பிரார்த்தனையை வளர்பிறை பஞ்சமியில் இருபத்தி ஏழு வளர்பிறை பஞ்சமி நீங்கள் வைக்கணும். வச்சு பூஜை பண்ணும் பொழுது உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். இருபத்தேழு ப வளர்பிறை பஞ்சமிக்குள்ளேயே நிறைவேறிடும். ஃபஸ்ட்டு பஞ்சமி முடித்ததுமே நீங்கள் உங்களுக்கு அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும், நன்மைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கொடுத்துருக்குற மந்திரம் ஆகர்ஷணமாய் அமரக்கூடிய மந்திரம். அம்பாள் ஆகர்ஷணமாக உங்கள் வீட்டுக்கே வந்து அமர்ந்துடுவாங்க. உங்கள் பெத்த தாய் எப்படி பார்த்துப்பீங்களோ அப்படி அம்மா பார்த்துக்கோங்க. அம்பாள் உத்தரவு. அனைவரும் நலமாக வருவீர்கள். அனைவரும் இந்த பூஜை சென்று பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன் மணிகண்டன். வணக்கம்.